ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சிற்பி ஆறாவது முறையாக நடராஜ பெருமாள் திருவுருவத்திற்கு அச்சு செய்து பஞ்ச லோகங்களை தனியே காய்ச்சி வார்த்து கொண்டிருந்தான். பெரிய திருவாச்சியை தனியே வார்த்தாகிவிட்டது. சிவனுக்குரிய சடையை, அந்த சடையில் இருக்கும் நாகத்தை, கங்கை உருவத்தை வார்த்தாகிவிட்டது. சிவகாமிக்கும் நடராஜருக்கும் தனித்தனியே பீடம் செய்து முடித்தாகிவிட்டது. இப்போது நடராஜரையும் சிவகாமியையும் வார்க்க வேண்டும். மழு தொலைவே கொதித்து கொண்டிருக்கிறது. அவன் அடுப்பை துருத்தியால் வேகமாக ஊதி உலையில் திரவத்தை அதிகப்படுத்தி மழுவை கொதிக்க வைத்துக் கொண்டிருந்தான். மழு தயார் நிலையில் இருந்தது. திரும்பி மனைவியை பார்த்து துவங்கி விடட்டுமா என்று கேட்டான். மனைவி சரி என்று தலையசைத்தாள். படுக்க வைக்கப்பட்ட பெரிய களிமண் அச்சுக்கு முன் கைகூப்பி நின்றான். இது ஆறாவது முறை. என்ன தவறு செய்தேன் என்று தெரியவில்லை. ஒவ்வொரு முறையும் ஏதேனும் ஒரு பின்னம் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை நான் உருவாக்கச் செய்கிறேன் என்று கர்வம் எனக்கில்லை. ஈசனே, நீயே வந்து குடிகொண்டாலொழிய உன் உருவத்தை ஒரு நாளும் செய்ய முடியாது. எங்கேனும் ஒரு கர்வத்தில் நான் இருப்பின் தயவு செய்து என்னை தண்டித்துவிடு. இந்த உருவத்திற்குள் வராமல் போகாதே என்று வேண்டினார். அப்பகுதி அரசனுடைய குரல் அவன் காதில் விழுந்தது. வேண்டுமென்றே தவறு செய்கிறாய் சிற்பியே. என்னிடம் காசு வாங்குவதற்காக நீயே ஏதேனும் தவறு செய்துவிட்டு பின்னமாகிவிட்டது, குறையாகிவிட்டது என்று வருத்தப்படுகிறாய். கடந்த நான்கு வருடங்களாக நடராஜர் சிலையை செய்வதற்காக கூறி என்னுடைய சம்பளத்தில் தின்று கொழுத்து வருகிறாய். இதுவே கடைசி முறை. இன்னும் இரண்டு நாளில் நடராஜர் சிலையை செய்யவில்லையெனில் நீ இங்கிருப்பதில் புண்ணியமில்லை. உன்னை சிற்பி என்று நாங்கள் அழைத்து லாபமில்லை. எனவே உன் கதையை என் வாளால் முடிப்பேன் என்று சீறினான். இந்த அரசன் நான்கு வருடம் பொறுமையாக இருந்ததே பெரிய விஷயம். அவன் பொறுமை மீறும்படியாக என்ன ஏற்பட்டது தெரியவில்லை. அரசனிடமிருந்து நடராஜர் சிலை செய்ய உத்தரவு சிற்பிக்கு வந்ததுமே அற்புதமான ஒரு நடராஜர், ஆயிரம் ஆயிரம் காலத்திற்கு நிற்க வேண்டிய நடராஜர் செய்ய வேண்டும் என்று வேகம் வந்தது. அந்த வேகத்தோடு கர்வம் வந்ததோ என்னவோ தெரியவில்லை. ஐந்து சிலைகள் செய்தும் சரியாக வரவில்லை. இது ஆறாவது சிலை. ஒரு சிறு தவறும் நேராதவாறு எல்லா விஷயங்களையும் ஒரு முறைக்கு இருமுறை சோதித்து மொழுகுவால் சிலை செய்து பிறகு அதன் மீது களிமண் பூசி சரியான இடத்தில் ஓட்டைகள் வைத்து காற்று போக வழிகள் செய்து அவன் மழுவை காய்ச்சி இறைவனை வழிபடத் தொடங்கினான்.
மழு உச்ச நிலையில் கொதித்து கொண்டிருக்க, என்னுடைய வாழ்க்கை உயர்வதும் தாழ்வதும் இப்பொழுது உன் கையில் இருக்கிறது. உனக்கு விருப்பமிருப்பின் இதற்குள் வந்து உட்கார்ந்து கொள், இல்லையெனில் என்னை சாகவிடு என்று சொல்லிவிட்டு முழு மனதோடு மழுவை கிளறத் தொடங்கினான். உலையில் அனல் உடம்பு முழுவதும் அடித்தது. இருட்டில் யாரோ தொலைவில் இருந்து வருவது தெரிந்தது. வந்தவர்கள் ஆணும் பெண்ணுமான வயதான அந்தணர்கள். அப்பா, திருநல்லம் என்கிற ஊர் இது என்னப்பா மிகப்பெரிய ஊர் என்று சொல்கிறார்கள். ஏன் இப்படி வயல்களுக்கு நடுவே இருக்கிறது? இதை தேடி கண்டுபிடித்து வருவதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. ஐயா சிற்பியே, தயவு செய்து குடிப்பதற்கு ஒரு குவளை நீர் கொடு என்று கேட்டார். சிற்பி திரும்பி ஆச்சரியத்தோடு அந்தணரை பார்த்து, என்ன இந்த அந்தணர் தன்னிடம் போய் நீர் கேட்கிறாரே என்று ஆச்சரியப்பட்டான். ஐயா, நான் சிற்பி, கருமார் இனத்தை சேர்ந்தவன். அந்தணர்கள் வசிக்கும் பகுதி கோவிலுக்கு பின்புறம் இருக்கிறது. நீங்கள் பார்ப்பதற்கு அந்தணர்கள் போல் இருக்கிறீர்கள். எனவே கோவிலுக்கு பின்புறம் போய் அந்தணர் வீட்டில் குடிக்க தண்ணீர் கேளுங்கள், தருவார் என்று சொன்னார்கள். எனக்கு தாகமாக இருக்கிறது ஐயா. அக்ரஹாரம் போற வரையில் என்னால் தாங்க இயலாது, சுருண்டு விடுவேன் என்று தோன்றுகிறது. எனவே உன் கையால் ஒரு குவளை நீர் கொடு என்றான். நான் இங்கு வேலை செய்து கொண்டிருப்பது உன் கண்ணில் படவில்லையா? ஒரு சிலை வடிப்பது எவ்வளவு கடினம் என்பது உங்களுக்கு தெரியாது. கவலையோடு நான் இங்கு நின்று கொண்டிருக்கின்றேன். குடிக்க நீர் கொடு என்று என் உயிரை ஏன் வாங்குகிறீர்கள்? என்னிடம் தண்ணீர் இல்லை, இந்த மழுதான் இருக்கிறது. வேண்டுமானால் இதை குடியுங்கள் என்று பதட்டத்தோடு சொல்ல, சரி, அதையே குடித்துக் கொள்கிறேன் என்று அருகே வந்த கிழவர் உச்சந்தி பிராமணர் போல ஒரு செம்பை இடுப்பில் கட்டி தொங்கவிட்டிருந்தார். அந்த சொம்பை விட்டு மழுவை மொண்டார். கொதிக்கிற நெருப்பு ஒளியோடு வீசுகின்ற மழுவை எடுத்து உயர்த்தி குடித்தார். மழு வாய்க்குள் போயிற்று. மழு அவர் குடித்து கொண்டிருக்கும் போது சற்று தொலைவில் நின்றிருந்த அவர் மனைவி வாய்விட்டு சிரித்தாள். சுற்றியுள்ள உதவியாட்களும் சிற்பியும் பயந்து போய் ஓவென்று கூற, வந்தவரையும் காணோம், வந்தவர் மனைவியும் காணோம். ஐயா, கொதிநிலைக்கு வந்துவிட்டது என்று உதவியாளர்கள் கூவ எல்லோரும் கொதிக்கும் பாத்திரத்தின் அடிப்பக்க குழாயை திறந்து விட்டார்கள். மழு தரை வழிந்து பள்ளத்தின் வழியே சிற்பிக்குள் நதி போல் ஓடி புகுந்து கொண்டது. சரியாய் எண்பது நொடிகளில் எல்லா உருக்கு உலோகமும் சிலைக்குள் போய் தங்கிவிட்டது. அடுத்தது சிவகாமி சிலைக்கும் அவ்விதமே திறந்து ஊற்ற அதுவும் சிலைக்குள் போய் அமர்ந்து மெழுகை வெளியே அனுப்பியது. மெழுகு உருகி வெளியேறும் புகையில் அடுத்தவர் முகம் தெரியவில்லை.
கிழவரையும் கிழவியும் யாரும் தேடவில்லை. உருக்கு மொத்தமும் வழிந்ததும் அவரவர் ஓரம் போய் திண்ணைகளில் சாய்ந்தார்கள். தலைக்கு துணி வைத்து கொண்டு மயக்கத்தில் ஆழ்ந்தவர்கள் தூங்கியும் போனார்கள். விடிந்து என்ன நடந்தது என்று விவாதித்தார்கள், யோசித்தார்கள். வந்தது சிவபெருமானே என்று முடிவு செய்தார்கள். ஓடிப்போய் களிமண்ணில் நீர் ஊற்றி மெல்ல மெல்ல பிரித்து சிலையை பிரி பார்த்தார்கள். சிலை ஆறடி உயரத்துக்கு மேலாய் அற்புதமாக வந்திருந்தது. கொவ்வை செவ்வாயும் அகலமான கண்களும் தீர்க்கமான நாசியும் அற்புதமான கோணத்தில் நடனமாடும் சிவபெருமான் உருவம் சிறப்பாக வந்திருந்தது. நிமிர்த்தி பீடத்தில் நிற்க வைத்தார்கள். சடையையும் திருவாச்சியும் மாற்றினார்கள். சிவகாமியும் நிமிர்த்தி பீடத்தோடு பொருத்தினார்கள். ஊர் கூடி பார்த்து வியந்து கன்னத்தில் போட்டுக்கொண்டது. மன்னனுக்கு ஓடிப்போய் மந்திரிகள் செய்தி சொல்ல மன்னனும் விரைந்து வந்து பார்த்தான். உங்களுக்கெல்லாம் கத்தி எடுத்தால் தாண்டா காரியம் செய்ய முடிகிறது. தலையை கொய்து விடுவேன் என்று நான் ஆணையிட்டதால் தானே இரண்டு நாளில் இத்தனை அற்புதமான ஒரு சிற்பத்தை செய்து முடித்தாய். இதுவரை நீ ஏமாற்றிக் கொண்டிருந்தது உண்மை என்று இப்போது தெல்ல தெளிவாக புரிந்துவிட்டது பார் என்று சிரிப்போடு கடுப்போடும் மன்னன் பேசினான். சிற்பி இல்லை என்று தலையாட்டினார். என்ன சொல்ல வருகிறாய்? மன்னன் மறுபடியும் சீறினான். இது சிவனால் செய்யப்பட்ட சிலை. அப்படி அந்தணர் உருவத்தில் சிவன் வந்து நின்றார். மனைவியுடன் வந்து என்னிடம் பேசினார். தண்ணீர் கேட்டார், மறுத்தேன். இதுதான் இருக்கிறது என்று மழுவை காண்பித்தேன். மழுவை ஏந்தி குடித்தார், மறைந்தார் என்று சொல்ல இந்த கதையெல்லாம் என்னிடம் விடாதே என்று சீறினான் மன்னன். இல்லை அரசே, இது சிவன் இருக்கின்ற சிலை. சிவன் மழுவுக்குள் கரைந்து சிலை, எனவே இதனுள் இறைவன் இருக்கிறான். இது என்னால் செய்யப்பட்ட சிலை அல்ல என்று பணிவாக சொல்ல அரசன் கெக்களித்து கிண்டலாக சிரித்தான். உளியை சிற்பியிடமிருந்து பிடுங்கி அது சிவன் உருவம், சிவன் இருக்கின்ற உருவம் என்றால் இதை குத்தினால் ரத்தம் வருமா என்று காலில் ஒரு காயத்தை ஏற்படுத்தினான். பளிச்சென்று குருதி கொப்பளித்து கொட்டியது. தரையை நினைத்தது. மக்கள் பயந்தார்கள். அரசன் திகைத்து போனான். பயத்தில் சுருண்டு விழுந்தான். இறைவனை சோதித்த அரசனின் உடம்பு முழுவதும் தொழுநோய் பரவியது. அவன் சிற்பியிடமும் இறைவனிடமும் கைகூப்பி மன்றாடி மன்னிப்பு கேட்டான் என்பது கோனேரி ராஜபுரத்தின் கதை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.